ராஜா, வர வர நம்ம மக்களோட நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக்கிட்டே போகுது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ராஜா. குழந்தைங்களாம் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்குது ராஜா. நான் இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சு வச்சுட்டேன் காவலாளி. இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். நியாய விலை கடைன்னு ஒன்றை நம்ம திறக்க போகிறோம். அதில் அரிசி, பருப்பு, ஜீனி, எண்ணெய் எல்லாமே மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்போ மக்களோட கஷ்டம்லாம் கொஞ்சம் தீரும்ல. பாதி பொருள் மட்டும்தான் கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். மிச்ச பொருள் எல்லாத்தையும் நம்மளே கொடுத்துட்றோம்ல. அப்போ அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. சரியா? ராஜா, நீங்கள் ரொம்ப நல்ல மனசு கொண்டவர் ராஜா. மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்க முடியாமல் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. சேனாதிபதி, நாளைக்கே நியாய விலை கடைக்கு வேலைக்கு ஆள் தேவை. அதனால நீயே ஆள் எடுத்துரு, புரியுதா? கண்டிப்பா ராஜா, நான் எடுக்காமையா?
ராஜா ஒரு நியாய விலைக்கடையை ஆரம்பிச்சாரு.
இங்க பாருங்கம்மா, எல்லாம் லைன்ல நின்னுங்க. சும்மா ஏதோ குப்ஸ் வண்டி ஆட்டம் முன்னாடி வந்து நிக்காதீங்க.
அண்ணே, என்னங்கண்ணே அரிசி 5 கிலோன்னாங்க, இதில் 2 கிலோ கூட இருக்காது போல. என்னண்ணே நியாய விலை கடைன்னு போட்டுட்டு நியாயமாக நீங்கள் நடந்துக்கிறீங்களா? நல்லா இருக்குண்ணே உங்கள் நியாயம். 2 கிலோவை மட்டும் போட்டுட்டு மிச்சம் 3 கிலோவை ஏமாத்துறீங்களா? எனக்கு அந்த 3 கிலோவையும் சேர்த்து போடுங்க, இப்போ எனக்கு வேணும்.
நீ வாங்குறதே ஓசி, இதில் இதெல்லாம் வேற கேட்டுக்கிட்டு இருக்கியா? இந்த அரிசியை எடுத்துட்டு போறியா இல்லை இதையும் குறைச்சி போடவா? இங்கே பாருங்க, இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன், அது இதுன்னு குறை சொன்னீங்க நான் அப்புறம் போடுற பொருளையும் போடாமல் விட்டுருவேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் ராஜாட்ட போய் எதுவுமே சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா கொடுக்குற பொருளையும் கொடுக்க மாட்டேன்
அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் பயமுறுத்தி வச்சுருந்தான். அதனால அவங்களும் எதுவுமே சொல்லாமல் வாங்கிட்டு போனாங்க. இந்தாங்கண்ணே போடுங்க.
அவ்வளோதாம்மா, அரிசியெல்லாம் தீந்துருச்சு. இதுக்கு மேலே இருக்கவங்களாம் அடுத்த மாதத்துக்கு வந்து வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு அரிசி இல்லை, தீந்துருச்சு.
என்னே பின்னாடி தான் அவ்வளோ மூட்டை அரிசி வச்சுருக்கீங்கல்ல, அதில் போடுறதுக்கு என்ன அரிசி இல்லைன்னு சொல்கிறீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாதுமா. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. இப்படி கேள்வி கேட்ட அடுத்த மாதம் அரிசியும் போட மாட்டேன். ஒழுங்கா போயிரு பேசாம.
எல்லாத்தையும் அவன் அந்த இடத்த விட்டு அனுப்பிட்டான், அரிசி இல்லை இல்லைன்னு சொல்லியே.
எப்பா ராமநாதா, பரவாயில்ல, நீ எல்லாம் கவர்மெண்ட் வேலையை வாங்கிக்கிட்ட. இனி உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காலை முழுக்க இந்த வேலையை நீ உக்காந்துக்கிட்டே பார்ப்ப. நான் பாரு வேலை இல்லாமல் வீட்டில் வெட்டியாக இருக்கிறேன். எப்பா, நான் கஷ்டப்பட்டு இந்த வேலையை வாங்கியிருக்கிறேன். நீ ஈஸியாக வாங்கிட்டேன்னு சொல்லாத. இந்த வேலையை வாங்குறதுக்கு நான் படாத பாடு பட்டேன் தெரியுமா உனக்கு? சாக்கை காட்டு, ஜாமானை போடுறேன். ஏன்பா மற்ற எல்லாத்துக்கும் ஜாமான் இல்லைன்ற, இப்போ எனக்கு மட்டும் இருக்குங்கிற, என்ன அர்த்தம் இதெல்லாம்?
நீ வேற, இந்த அரிசியெல்லாம் பாதி பேத்துக்கு கட் பண்ணி வைக்கிறேன்ல, இதெல்லாம் போய் நான் பிளாக்ல விற்று காசாக்கிடுவேன். அப்போ எனக்கு நிறைய காசு கிடைக்கும். என்னப்பா சொல்கிற? ராஜா காதில் யாரும் போட்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? அதான் அந்த மக்கள் எல்லாம் நான் மிரட்டி வச்சிருக்கேன்ல, ராஜா கிட்ட போய் சொன்னீங்கன்னா அடுத்து போடுற அரிசி நான் போட மாட்டேன்னு சொல்லி வச்சிருக்கேன். அவங்களுக்கு தேவை பொருள் தான், என்னைய போட்டு கொடுக்கணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. அதனால பொருளுக்கு தான் ஆசைப்படுவாங்க, என்னைய போட்டு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இதை சாக்கா வச்சு நான் நிறைய சம்பாரிச்சிருவேன். இப்போவே இந்த அரிசியெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் பிளாக்ல விற்க போகிறேன். விற்றேன்னு வச்சுக்க, எனக்கு நிறைய காசு கிடைக்கும். சரி சரி, ஜாமான போடுறேன், வாங்கிட்டு போ. வல்லே ஆள் தான்ப்பா நீ, என்ன ஒரு மூளையை வச்சிருக்கிற நீ. இப்படியெல்லாம் இல்லைன்னா நம்ம பொழைக்க முடியுமா? சும்மா நேர்மையாக பொழைக்கிறோம் நேர்மையாக பொழைக்கிறோன்னு இருக்கிற பொழப்புல லாபத்தை பார்க்காம விட்டோம்னா அவ்வளவுதான். நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்பயே இந்த லாபத்தெல்லாம் அனுபவிச்சுக்கணும். சரிப்பா, உன் பையன் காட்டு, ஜாமானை போடுறேன் போ.
இவங்க ரெண்டு பேரும் பேசுறதையும் ஒருத்தன் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தான்.
அடப்பாவீங்களா, அரசாங்கம் கொடுக்குற பொருள்லாம் இப்படி பிளாக்ல விற்று மக்களை ஏமாத்துறீங்களா? இருங்க, ராஜா கிட்டே உங்களை போய் சொல்கிறேன், அப்போதான் நீங்களாம் அடங்குவீங்க. ராஜா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதுவும் நீங்கள் போட்டிருக்க நியாய விலை கடையை பற்றி. என்னது, நான் போட்ட நியாய விலை கடையில் பிரச்சனையா? அப்படி என்ன பிரச்சனையா இருக்க போகுது? என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம், அதுக்கு தீர்வை நிச்சயம் நான் கண்டுபிடிச்சி கொடுப்பேன். சொல்லுப்பா என்னன்னு. ராஜா, நீங்கள் நியாய விலை கடையில் ஒருத்தனை வேலைக்கு சேர்த்துருக்கீங்கல்ல, அவன் சரியான ஃப்ராடு. மக்கள் எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். நீங்கள் 5 கிலோ அரிசி போட சொன்னால் அவன் 2 கிலோவை போட்டுட்டு மிச்சம் 3 கிலோவை போய் பிளாக்ல விற்கிறான். இதை உங்ககிட்ட சொன்னால் அடுத்த தடவை அரிசி போட மாட்டேன்னு மக்களை பயமுறுத்தி வச்சிருக்கிறான். அதனால தான் யாரும் உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவனை இப்படியே வேலையை விட்டு நிறுத்திடுங்க ராஜா. அவன் அப்பாவி மக்களெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். அவங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, அதுலேயும் இவன் திருடி பழைக்கிறான். நீ என்னப்பா சொல்ற? இந்த விஷயம்லாம் எனக்கு இது நாள் வரைக்கும் காதுக்கே வந்ததில்லை, இப்போதான் வருது. இன்னைக்கு அவனை வச்சுக்கிறேன் நான். காவலாளி, அந்த நியாய விலை கடைக்காரன் யாருன்னு பார்த்து அவனை இங்கே கூட்டிட்டு வா. சேனாதிபதி, நீ என்ன அவனை வேலைக்கு எடுத்திருக்கிற? போய் மொத அவனை கூட்டிட்டு வா. சரிங்க ராஜா, நான் இப்போவே போய் அவனை கூட்டிட்டு வந்துடுறேன்.
அந்த காவலாளி நியாய விலை கடைக்காரரை போய் கூப்பிட போனாரு.
ராஜா, இவன் தான் நியாய விலை கடையில் வேலை பார்க்குற ஆளு. உனக்கு என்ன தைரியம் இருந்தா பொருள் எல்லாத்தையும் பிளாக்ல வந்து விற்ப? இது என்ன பிளாக்ல விற்கிறதுக்கு உன் அப்பா வீட்டு சொத்தா? மக்களுக்கு கொடுத்தா நீ அதில் எடுத்து விற்கிறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நீ எதுக்காக இப்படி பண்ணேன்னு சொல்லலை, உனக்கு இதை விட பெரிய தண்டனை கொடுப்பேன். ஒழுங்கா நீ எதுக்காக இப்படி பண்ணேன்னு சொல்லு. அது இல்லாமல் உன் கூட கூட்டாளி யாராவது இருக்காங்களான்னு சொல்லு.
ராஜா, அது வந்து வந்து வந்துலாம் இழுத்துட்டு இருந்தேனா உன்னை கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டு வந்துடுவேன். ஒழுங்கா சொல்லு. ராஜா, சேனாதிபதி என்னை வேலைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட உன்னைய இந்த வேலையில் எடுத்துக்கணும்னா எனக்கு 10 வராகன் நீ கொடுக்கணும். அப்பனா தான் உன்னை இந்த வேலையில் எடுத்துக்குவேன். இந்த வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் நீ நிறைய சம்பாதிக்கலாம்ல, அதையும் யோசிச்சுக்க. எனக்கு 10 வராகன் கொடுக்குறியா? நீ கொடுத்தேனா கண்டிப்பாக உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என்னது 10 வராகமா? ஏயா, நானே சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் தான் இங்கே வந்தேன். அதுக்கு நீங்கள் 10 வராகம் கேட்டு எனக்கு வேலைக்கு கொடுக்கறதுனா கொடுக்கவே வேணாம்ப்பா. உனக்கும் இதே தான். அரிசியெல்லாம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி பிளாக்ல விற்று நிறைய காசாக்கலாம். இன்னைக்கு நீ 10 வராகன் கொடுக்கறத பற்றி யோசிக்காத. நாளைக்கு நீ நிறையா சம்பாதிப்ப. நல்லா யோசிச்சு சொல்லு. சரிங்கய்யா, அப்போ நான் கடன் வாங்கியாச்சும் அந்த 10 வராகனை உங்களுக்கு கொடுக்கறேன். எனக்கே அந்த வேலையை வாங்கி கொடுத்துருங்க. நிச்சயம் நான் நாளைக்குள்ளே கொடுத்துருவேன். தயவு செஞ்சு யாருக்கும் இந்த வேலையை கொடுத்துடாதீங்க. என்ன இது நல்ல பிள்ளைக்கழகு. நாளைக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு வேலைக்கு வா, சரியா? நிறைய லாபம் பாரு. அதை விட்டுட்டு நேர்மை நியாயம்லாம் பேசாத. நேர்மை நியாயம் பேசுனேன்னா இங்கே ஒன்றும் ஓடாது. லாபம் நிறையா வரும் பாரு. அவருக்கு லஞ்சமாக நான் 10 வராகன் கொடுத்தேன். அந்த பணத்தை நான் எப்படியாச்சும் எடுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பிளாக்ல விற்று சம்பாரிச்சேன். என்னை மன்னிச்சிருங்கய்யா, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். சேனாதிபதி, என்ன இது? உன்னை நல்லவே நினச்சி தானே வேலைக்கு ஆள் எடுக்க சொன்னேன். நீ இப்படி லஞ்சம் வாங்கிட்டு வேலைக்கு எடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. தப்பு செஞ்சவன் குற்றவாளினா தப்பு செய்ய தூண்டினவனும் ஒரு குற்றவாளி தான். நீயும் சிறைக்கு போ
அப்படின்னு ராஜா ரெண்டு பேரையுமே சிறையில் அடைச்சாரு. என்னைக்குமே லஞ்சம் வாங்காதீங்க.